சின்ன சின்ன கால் எடுத்து சோக்கு சோக்குதா, சிங்காரமா தோல் எடுத்து சோக்கு சோக்குதா.
எப்பா இருப்பா. டேய் சொட்ட, நாங்க இங்க ஆடுறோம்ல, உனக்கு என்னடா அங்கே வேலை?
ஊரே சிரிக்கிறார் ரங்கராஜ் உன்னைய பார்த்து.
மச்சான், ஆனா உன் வீக்னஸ் வச்சு ஜெயிக்கிற பத்தியா? கைக்குடியா நீதான் மனுஷன்.
ஏம்மா நாங்க இங்க ஆடுறோம், நீ அங்க போற?
அது குண்டம் போட்டு இடம் பத்தல, குண்டம் போட்டு காலை காலை போட்டு மிதிக்கிறேன்.
ஆமா ஏண்டா இடம் பத்தலையா?
அதுக்காகத்தான் தனியாக போட்டு மிதிக்கிறேன். இந்த இடம் பத்தலையா?
சரி விடுறா, இந்த ஆட்டம் போதும் நமக்கு.
கால் போச்சா? காலு என்னடா போச்சு காலு?
காலா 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 அடி அந்த பிள்ளைய போட்டு.
அடைச்சு
ஐயோ
டேய் டேய் டேய், உனக்கு கால்றான்னு சொல்லவே இல்லை. வண்டியில ஏறப்ப
காலை கோல்ல போட்டு போயிட்டான் அவன் வெள்ளச்சாமி பையன்.
கால் கோலமே பட்டுச்சா? சரி சரி.
தான் கால்.
வெள்ளச்சாமி, அவனுக்கு கால்ரா எய்ட்ஸ் மஞ்சள் கமலாம் இல்லையா? உண்மையா?
எல்லாம் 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 விளையாட்டு விளையாட்டாச்சு.
ஆமா
இப்போ இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
ஆமாடா, இன்னைக்கு 3ஆம் தேதி.
தை மாதம் உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு. ஆமா
அங்க கொம்பு பிடிச்சா 1000 பொற்காசு.
ஆமா போலாமே.
போலாமா?
ரொம்ப நல்லா பிடிப்பேன். ஏகப்பட்ட
ஏய் விதவிதமான கொம்பு பிடிச்சவன் நானு.
மாடு மாடு வருது, ஏந்திரிங்க, மாடு வருது, ஜல்லிக்கட்டு மாடு வருது, ஜல்லிக்கட்டு மாடு வருது.
புறப்படு. அட உறங்கமட்டி உறங்கமட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
ஹோ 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 ஹோ.
உறங்காமலே மாடுபுடி மாடுபுடி வீரனடா, நம்ம வீரனடா வீரனடா, நம்ம வீரக்காலே சூரனடா வீரனடா வீரனடா. உறங்கமட்டி ஜல்லிக்கட்டு நம்ம உறங்காமலே செல்வமாடாடு. மாடுபோடி வீரனடா நம்ம வசக்காளி சூரனடா. வசக்காளியா புத்தி மாடி வாசலுக்கு மாடு நின்று விட்டாங்க
நீ சொன்னதுக்கு ஒத்துப்பாங்க. மாடு வந்துருச்சியா?
அப்படிங்கிறீங்க. சரிங்க, வண்டியை சாட்சி போடுங்க, தள்ளிடலாம்.
சரி, வேணாம், நேத்து மீன் ஆயிரம் போகுது.
ஏண்டா மாடு வந்துகிட்டு இருக்குது.
ஆமா வெள்ளச்சாமி,
எந்த மாட்டில் அதிக காசு கட்டும் அதை பார்த்து நம்ம மாடு அடக்கணும்.
இவரங்க மடையில் வெள்ளச்சாமியாக வேடதாங்கி நடிக்கும் VPK வேங்க கருப்பை அவர்களுக்கு விழா கமிட்டிகள் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ராஜ நடிகர் எல்லாம் கை தட்டுங்க.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்கள், சகோதர நெஞ்சங்கள் அத்தனை அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தோழராக நடிக்கும் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டிகள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டிகளுக்கும் கே கே பாய்ஸ் இளைஞர் பணி மன்றத்திற்கும் எங்களது மேடை சார்பாக நன்றி நன்றி. மாடு மாடு வருதியா, மாடு வருதியா, பூந்துருச்சியா? ஏய் களத்துல பூந்துருச்சியா?
மாட்டு
ஏய் யார் யாரு? ஏய் யார் யாரு? ஏய் யார் யாரு? யார் யாரு? மாட்டு
சாராய சாராய போறாய மாட்டுக்கு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்னும் கேளு, மானகிட தேடி வரும் நாடு எந்த நாடு? முத்து முத்து கண்ணாட நான் சுத்தி வந்த மின்னால
பூங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு
உன்னை வாழகிட தேடி வரும் நாடு எந்த நாடு? பொண்ண மறந்திருக்க ஒரு பொழுதும் வருகிறம்மா, கண்ணி மவத்த விட்டு வேறதையும் தெரிய சொந்தத்தில விளைஞ்ச மஞ்ச குழம்பெடுத்து உரசியம்மா, இங்கு மங்க பூசி வரும் வெளியிருக்கும் அரசி, குடியிருப்போம் பொண்ணு கிளிய கொஞ்சி கிடப்போம் மாறி வெளிய தட சொல்லிதான் மாறி கிடச்சே சம்மதம் ஒன்னும் சொல்ல கிளியே. கோபப்பட்டு பார்த்தையம்மா வந்த வழி போறேன், சந்தன கரைச்சு பூசது எனக்கு முத்தையும் கிடக்கு முத்தமும் உனக்கு. உன்னை வாழகிட தேடி வரும் நாடு எந்த நாடு?
ஏதோ பண்றாயா? போச்சுடா போச்சுடா, சாராயத்தை ஊத்துறான்டா.
சாராய
போச்சுடா போச்சுடா போச்சுடா, மாடு சாராயத்தை ஒழிக்கிறான். போச்சுடா போச்சுடா.
என்னடா மாட்டுக்கு தண்ணியில ஊத்தி விடுறாங்க?
ஐயோ போச்சு. ஏய் மாட்டுக்காரே பழம் பாக்குறியா? ஏய் மாடு மாடு போச்சு. குத்துடா தூக்குடா தூக்குடா தூக்கு தூக்குடா குத்துடா தூக்குடா போச்சு. ஐயோ டேய் டேய் புடி. ஆ டேய் ஐயோ பெரிய
வளர்த்தவனே கூப்பிட்டு
கையில அருவா வச்சிருக்கேன் பாரு, பொத்தி இழுத்து விடுறான் முக்க.
பெரிய வீச்சரோட இருக்கு அவன் மண்டையும் மீசையும்.
ஏய் யார் யாரி வாங்க ஆட்டுக்காரனா?
ஏய் எந்த ஊரியா?
வாடி வாசல மாடு அவுத்து விட்டா உள்ள உனக்கு என்ன வேலை? பிடிக்க நாங்க இருக்கிற ஆளுங்க. அறுத்து விட்டியா? அப்புறம் என்ன ஓரமாவா?
ஏய் நீ எந்த ஊரியா? ஏய் எந்த ஊருக்காரையா? எந்த ஊரியா? அருப்பு கோட்டையா? அருப்பு கோட்டை. உன் பேர் என்ன? ஆ அரசப்ப மோனா. அரசப்ப எந்த மாவையா?
அரசப்ப பையனா?
ஏய்
குஞ்சா குஞ்சா அரசு பெம்மை குஞ்சா.
நீதானா அது?
சரி, இந்த மாடை நீ வளர்த்தியா வேற யாரும் வளர்த்தாங்களா? உன் தங்கச்சியா? பொம்பளைக்கு பிள்ளை,
ஏ பொம்பளைக்கு இல்லடா, பொம்பளை.
பொம்பளை பிள்ளை. உன் தங்கச்சி பேர் என்ன? உன் தங்கச்சி பேரு வெள்ளியம்மாவா? உன் தங்கச்சி, உன் தங்கச்சி எத்தனை வயசு ஆகுது?
முத்தரசு.
வாங்குறானே மம்மியா வாங்குறானே. அட உன் தங்கச்சி, ஏ ஏ ஏ மச்சான், ஏ மாப்பிள்ள, டேய் ஏ ஒரு அல்ப ஆசை தெரிஞ்சுக்கலாம்ட்டு அட சொல்லியா? ஏ உன் தங்கச்சி எத்தனை வயசு ஆகுது? ஆ, உன் தங்கச்சி வயசுக்கு வந்துருச்சா? அதுக்கு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். ஆ ஆ பொப்பட நீ பாரு, மாட்டை உரிச்சு உப்பு கட்டம் போடல.
தப்புடு சூப்பரியா, தப்புடு சூப்பரியா.
ஏ இருடா, மாட்டை புடிச்சா என்ன தருவ?
காட்டு.
ஏய்
ஏய் காட்டியா, பரிசா காட்டியா?
ஏ காசு என்னடா காசு, வேற என்ன தருவ? கட்டி தருவியா? பேச்சு மாற கூடாது.
ஏய் வெள்ளையம்மாயா, வெள்ளையம்மா கட்டி தரலாமியா?
பாக்கலாம்.
பார்க்கலாமா? பாப்போமியா,
கல்யாணம் பண்ணி அப்ப என்னடா காலத்துல வெள்ளை நமக்கு விடக்கூடாது.
வாடா. மதுரைக்காரங்க, மதுரைக்காரங்க.
ஜக்கம்பட்டிக்காரங்க
ஏய் சேதுபதி மாமே,
சேதுபதி
ஓ முகர பார்த்தா புழு புழு இருக்குது. தொட்டு போயிருக்காளையா.
இருடி, இன்னைக்கு சொட்ட மண்டைய வீங்க வைக்கல.
இறங்குற காலத்துல அவனா நம்மள அருப்பு கொடுக்காரனா ஜக்கம்பட்டிக்காரனா?
போலாமியா? ஆ, மதுரைக்காரனா விருதுநகர்காரனா? மாட்டு
வாடா மாடுபடி மாடுபடி வீரனடா, நண்பர்கள் வீரனடா வீரனடா வீரனடா, மயிலத்தாரே ஜக்கம்பட்டிக்காரனடா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. மாடு புடி மாடுறா, புடி மாடுறா. மாட்டுக்கார எங்கடா? டேய், தலையில துணியில போடாதடா. வாடா வாடா வாடா. மாடு புடி மாடுறா, பின்னாடி வாழை கடிக்கிற, வாடா.
வாடா சொட்டப்பல, எங்க நீ முக்காடு போட்டு கும்பல ஓட பாக்குற? எம்பிட்டு பேச்சு.
ஏம்மா தங்கச்சி, நீ கை தட்டு, நானே நொந்து வெந்து போயிருக்கேனே. மாட்டை பிடிச்சி பண்ணி கை தட்டுற நீ.
டேய்
நான் சோகத்துல இருக்கேன், மாட்டை பிடிச்சி போட்டாங்கன்னு.
டேய் சொட்ட, எப்பா என்னப்பா என்ன ஏங்க வசனம் பேசுற?
அப்பா, நீங்க யாரு? எந்த ஊருக்காரங்க?
ஏ இப்ப பேசுறா.
நீங்க எந்த ஊருக்காரங்க?
மதுரைக்காரங்க, சக்கமட்டிக்காரங்க.
மதுரைக்காரங்களா? ஆனா இந்த மாட்டை நான் வச்சுக்க மாட்டேயா, கேரளா கறிக்கடைக்கு ஏற்றிடுவேன்.
ஏப்பா ஏய் மாடு பணிஞ்சிருச்சு.
ஆமாய்யா, சொல்ற கேட்குமே.
ஓ மாடு சொல்றாங்க கேக்குமா? என்ன சொல்றா பாப்போம். ஆ,
மாடு தலையாட்டு
நான் சொன்னா கேக்குமா?
கேட்க.
எங்க மாடு ஒரு தமிழ்நாட்டு.
அது திமிழா பிச்சை எடுக்க திருவிழாயா? எங்க மாடு உன் வாலாட்டு
மாடு சாணி போடு.
இவன் வாயில போடு. டேய், அந்த மாடு சாணி போட்டா வாசம் தெளிக்கலாம்டா.
ஆமா ஆமா,
இந்த மாடு சாணி போட்டா இருக்க கூட்டம்லாம் கிளம்பிடும்.
எல்லாம் கிளம்பிடுவாங்க சாமி.
வெறும் நாட்டுக்கோழியா இப்படி தின்னாடா எரிச்சிருக்கும்டா.
ஐயோ சொல்லாத.
எங்க மாடு வெள்ளைச்சாமி தலையில முத்தம் கொடு.
ஏ
உமா உமா உமாங்க, உமா கொடுக்குது. என்ன எல்லாரும் ரொம்ப சிரிக்கிறாரு உமாவை சொன்னோன்னு.
சரி, அவங்க டாடா வந்துருவாங்க.
வெள்ளைச்சாமி இந்த வில்லங்க நம்மளுக்கு வேணாம்பா. வெள்ளைச்சாமி கண்ணத்துல கொடு.
அருமை அருமை அருமை.
மாடு வெள்ளைச்சாமி வாயில கொடு. ஏ
யாரா லூசு பல சோறுங்கிற போய் கொடுக்க சொல்றேன்.
மாடு லிப்லாக் பண்ணிடு அப்புறம்.
எங்க மாடு வெள்ளைச்சாமி முதுல கொடு.
ஆமையா கொடுக்குதியா? ஆமா,
நக்குதியா? இது ஜல்லிக்கட்டு மாடா?
ஜல்லிக்கட்டு மாடுதே.
இந்த பூம்பு மாடே சொல்ற கேக்குது. எங்க மாடு வெள்ளைச்சாமி நெஞ்சில கொடு. பாச்சில படாம கொடுடா. மாடு வெள்ளைச்சாமி நெஞ்சில கொடு. நெஞ்சில நெஞ்சில வயித்துல கொடு.
சைஸா மண்டி போடுதே மாடு.
சரி சொல்றப்பறம் கேக்குதே. வெள்ளச்சாமி குஞ்சுல போடு.
வேணாம்டா, மேய்ஞ்சிருமுடா.
சார் மாட்டை ஓட்டுற ஓட்டுற மாட்டுக்காரன்
சாராயத்தார குடிச்சிருக்கு.
மிளகா பிஞ்சு மாதிரி. அங்கே அங்கே அங்கே.
நான் இதுல குலதெய்வமே அது.
ஆமா. யோ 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 யோ, மாட்டை மட்டும் பிடிச்சா பத்தாது.
ஏய் வேற என்ன பண்ணணும்?
எது மாட்டை பிடிச்சிட்டு வேதனை இருக்கிறேன்.
வெள்ளச்சாமி இந்த துணி எங்க பார்த்த மாதிரி இருக்கு. காலையில இல்ல இல்ல காலையில.
ஐயா நீ மாட்டை பிடிச்சு விட்ட, மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, கம்ப சுத்தணும்.
சரி வேற என்ன பண்ணணும்?
கம்ப சுத்தணும். கம்ப சுத்த தெரியுமா உனக்கு? ஓரளவா.
கேட்டு பாருடா.
கம்பு சுத்தல எத்தனை அடி இருக்கு? ஏய் 35 அடி.
அதே நான் 3 அடி சேர்த்து எப்படி நீ சேர்த்துக்கிட்டியா?
3 அடி சேர்த்துருக்கல.
கவட்டக்குள்ள விட்டு எடுக்கிறதெல்லாம் சேர்த்திருக்காங்க.
ஆமா, கம்ப புடி, கம்ப சுத்து.
ம் நீ போட்டா பிடிப்பாரா?
நீ போட்டா பிடிப்பியா? போட்டா பிடிப்பியா? அது இல்ல, கம்ப போட்டா பிடிப்பியானே. யோ எல்லாமே எனக்கு தெரியும். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, நம்ம ஊரு அருமையான.
ஏன் தெரியுமா? அவன் இந்த கம்பள சைவன செஞ்சு வச்சிருப்பியான், அதான் மாத்திட்ட முடியும்.
ஓ அப்படியா? அப்படியா?
ஆமா, உன்னை நம்ப முடியாதியா?
எல்லாம் வெள்ளச்சாமி வந்து கம்பு சுத்த போறாப்படி. எந்த வெள்ளச்சாமி சுத்தாத சுத்த இன்னைக்கு சுத்த போறாப்படி. இல்ல இல்ல, சுத்து, அது மாதிரி சுத்து வித்த இல்லை. எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம். ஜோரில் கை தட்டுங்க.
கை தட்டுங்கம்மா. ஒரு கலைஞர்கள் பரிசு கைத்தறி உற்சாகப்படுத்தும்.
62 பேர் தட்டிருக்கிறாங்க.
எதுக்கு
சரி
ஆமா, மித்தாலையா இருந்தா நான் எண்ணிட்டு இல்லை.
பார்த்தோன்னே நான் சொட்ட வந்தேன்.
பெரியவர் ரோபோ உடனே ஸ்கேன் பண்ணிடுவாரு.
ஆமா சரி, கம்ப புடியா, கம்ப புடியா,
1 1 1 2 2 2 3. அவனுக்கு மாலை கண்ணு வைங்க, கண்ணு தெரியாது. டேய் இங்க இருக்காரு ஆளு, இங்க இருக்கிற ஆளு.
ஏப்பா அந்த டான்ஸ்கார பிள்ளை உள்ள போ சொல்லு.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
எல்லாம் கை தட்டுங்க.
அட பொட்டு வச்ச தங்க குடம் அங்கே ஊருக்கு நீ மகுடம். எதட்டு தம்பி இருட்டு வரும் ஜோரான தங்கரதம். வேங்க கருப்பையா ஆமராசா. கம்படுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி அவன் பேரு. கம்படுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி அவன் பேரு. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, பெத்தவரு அந்த பெரியவரு. அவரை போல யாரும் இல்ல. சொட்டமணியா ஓடிட்டான் வெளியே. அவன் பயந்துட்டாங்க, அவன் பயந்து ஓடி போயிட்டான். டேய் வாடா டேய்,
கை
எங்கப்பா
தாரா.
என்ன வேலை
இது என்ன கேட்டப்படா?
எல்லாம் அப்படித்தான். கம்பு சுத்த போனா அப்படித்தான்.
ஆனா பேக்கு நிறைய மசூதாயா இருக்குது.
நீ சுத்துறியா?
யாரு என்ன செய்யணும்?
கம்பு கம்ப சுத்தணும்.
ஐயா, அவனுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரு நான் தான்.
ஏப்பா? ஆமா ஆமா, இவன் தான் வெள்ளச்சாமி குருநாதர்.
ஆமா,
குருவுக்கெல்லாம் குரு குருக்குரு.
அவங்க அப்பனுக்கு நான் தான் வாத்தியார்.
அவங்க அப்பா யாரு?
சேதுபதி, சேதுபூதி, சேதுபூதி, சேதுபூதிக்கு நான் தான் வாத்தியார்.
சேதுபதி. சரி சரி, ஆ சரி,
ஆஹா
வெள்ளச்சாமிக்கு நான் தான் வாத்தியார்.
ம் சுத்துங்க பாப்போம்.
யாரு?
ம்
கை கை தட்டு, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா.
கை தட்டுங்கம்மா.
வெள்ளச்சாமியோட திறமையா சுத்துவாரு, கை தட்டுங்க எல்லாரும். ஆமா ஆமா ஆமா.
அப்பா நாட்டாம பாதம் பட்டா அங்கே வெள்ளாம விளையுமணி. நாட்டாம கையசச்சா அந்த நாலு மலை
இடம் பத்தலையா?
போச்சுடா. இடம் பத்த முடியுதா? உனக்கு கொடுத்த இடத்த சுத்தி காட்டுற வீரனா. அம்பி
எல்லாம் கைதட்டு.
கை தட்டுங்கம்மா.
கைத்தட்டுங்க.
இல்ல உள்ள வந்து காலில் வந்து கெஞ்சி கதறி அழிவேன். ஏன்டா நான் கைத்தற சொல்லுன்ட்டு கொட்டுவியா? சொட்ட பண்ண விங்கி பெருமையா? ஊர் பொதுமக்கள் முக்கியமான அறிவிப்பு. சுடுதண்ணியை பிடிச்சி ஊத்துறாங்க ஊத்தலாம், கல்ல எடுத்து எரியவங்க எரியலாம், மேல பழம் சுத்துவார் அப்படியே வித்தக்காரு.
ஆஹா சரி,
ஐயோ தட்டுங்கம்மா. இல்ல நாடகத்தை முடிக்க விட மாட்டியா?
கோச்சுக்குவேன் கோச்சுக்குவேன் கோச்சுக்குவேன்.
வெடிக்கிற வரைக்கும் நிப்பேன். மோசமான ஆளுந்தாலு. அம்பி உனக்கு பிடிச்சதுடா. சாந்து பட்டு நடிக்கிறியாடா டேய் சொட்ட. சாந்து பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வச்சுக்க வச்சுக்கமா.
ஆ
அங்க பாரியா, அட இரியா, ஏ இரியா. அவன் சுத்துற பாத்தீங்களா? ஏண்டா டேய் உன்னை என்ன சொன்னேன்? சரி கம்ப போட்டு சுத்துறா. சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச நத்தி அடித்தானடி. அட்டாவ பல்தி ஆட்டாவ பல்தி அட்டாவ பல்தி மலையை தாண்டாமா மடுவை தாண்டாமா. ஆளுக்கு 5 பைசா 10 பைசா பிச்சை போடுங்கம்மா.
ரவி.
வித்த கட்டியாடா குரங்கு வித்த. ஐயா நீங்க பண்ணது போதும், வந்துருங்க.
வாங்க வாங்க.
ஐயா லாஸ்ட் ஒரு வஸ்தா வஸ்தா ரெடி தெரியுமா? வஸ்தா வஸ்தா ரெடி தெரியுமாயா?
அண்ணே
கைதட்டிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கை தட்டாத அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
உன் முகர கடையில கை தட்டினாங்க பாரு, அவங்கள சொல்லணும்டா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாட்டை பிடிச்சாச்சியா, கம்பை சுத்தியாச்சு. அண்ணே பரிசு பொருள் வாங்க போறோம்.
சரிங்க, முன்னாடி போகணுங்க, பின்னாடியே வந்துடுறோம்.
அருப்போட திருப்பத்தூர். இப்பொழுது கதையின் நாயகி வெள்ளையம்மா வர போறாங்க. அதன் பிறகு பாண்டிமணி வருவாரு.
ஆமா.
அனைவரும் பொறுமை காத்து பாண்டிமணிகளை உதவி வாங்கி பூசுமாறு உங்கள் அன்பை கேட்டுக்கொள்கின்றோம்.
தூக்குறவங்க எழுப்பிடுங்கம்மா, வெள்ளையும் போடுறாங்க.